Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். போர்க்குற்றங்களை மூடி மறைக்க முயலும் என்பிபி அரசாங்கம், வெளியான தகவல். தென்னிலங்கையில் முப்பத்தி ஓராவது மாடியிலிருந்து விழுந்து உயிர் மாய்த்த யூடியூபர். போலீசாரால் நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயம். பட்டளந்த வதி முகாம் மேலும் ஒரு அதிர்ச்சி தரும் சாட்சியம். செவ்வந்தியை தேடிச் சென்ற இடத்தில் சிக்கிய srilanka ராணுவ அதிகாரி. தமிழர் பகுதியில் காணாமல் போன மீனவர் சடலமாக மீட்பு. மட்டக்களப்பு நோக்கி சென்ற எரிபொருள் பவுசர் வயலில் கவிழ்ந்தது. ஆசிரியரின் தாக்குதலால் மாணவன் வைத்தியசாலையில் அனுமதி. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட தமிழ் மக்களை சித்திரவதைக்குள்ளாக்கி படுகொலை செய்ததாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விநாயகமூர்த்தி முரளிதரன் போராட்ட வீரர்களை காட்டிக் கொடுத்தும் போராட்ட நுணுக்கங்களை இலங்கை ராணுவத்திடம் பகிர்ந்ததாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பகிரங்கப்படுத்தியுள்ளார். மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக போர்க்குற்ற விசாரணைகளை கனடா மற்றும் பிரித்தானியா போன்ற நாடுகள் வெளிக்கொண்டு வர ஆரம்பித்துள்ளன என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் என்பிபி அரசாங்கம் வெளியுலகுக்கு இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்ற மீறல்களை புறக்கணிப்பதாகவும் அதனை மூடி மறைக்க முயல்வதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றில் முப்பத்தி ஓராவது மாடியில் இருந்து விழுந்து உயிரிழந்த இளைஞன் தொடர்பில் தற்போது சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. காலிமுகத்திடலுக்கு அருகிலுள்ள சொகுசு ரக விருந்தகத்தின் மேல் மாடியிலிருந்து கீழே விழுந்த இளைஞனின் சடலம் நேற்று காலை மீட்கப்பட்டுள்ளது. இந்த மரணம் தற்கொலைதான் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. கண்டி குண்டசாலை பகுதியைச் சேர்ந்த யூடியூப் சேனல் ஒன்றை நடாத்தி வரும் இருபத்தி ஒன்பது வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு உயிர் மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அந்த இளைஞனின் பணப்பையில், மன்னிக்கவும் அம்மா, நான் மிகவும் சோர்வாக இருக்கின்றேன், நான் எப்பொழுதும் உங்களை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று எழுதப்பட்ட ஒரு கடிதத்தையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இந்த இளைஞன் முப்பதாம் திகதி ஹோட்டலுக்கு வந்து முப்பத்தி ஓராவது மாடியில் ஒரு அறையை முன்பதிவு செய்துள்ளார். ஹோட்டல் ஊழியர் ஒருவர் ஹோட்டலில் நான்காவது மாடியில் உள்ள தோட்டப்பகுதிக்கு அருகில் அடையாளம் தெரியாத ஒருவர் இறந்த நிலையில் காணப்படுவதாக அளித்த புகாரை தொடர்ந்து சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இறந்த இளைஞனின் யூடியூப் சேனலை பின்தொடர்பவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தை தாண்டியுள்ளது என்பதும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
போலீசாரால் நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்று கம்பஹா மினுவாங்கொடை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மினுவாங்கொடை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட போதைப் பொருள் சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றை போலீசார் நிறுத்த முயன்றுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் போலீஸ் உத்தரவை மீறி பயணித்துள்ள நிலையில் போலீசார் அவர்களை பின்தொடர்ந்து சென்றுள்ளார்கள். பின்னர் போலீசார் சந்தேக நபர்களை மடக்கி பிடித்து விசாரணை செய்த போது சந்தேக நபர்கள் போலீஸ் அதிகாரியிடமிருந்து துப்பாக்கியை பறிக்க முயன்றுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் இந்த துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் கம்பஹா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த போலீசார் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவித்துள்ளனர். இணைப்புகள் மற்றும் குறிப்புகள் உட்பட பதினாலாயிரம் பக்கங்களை கொண்டு பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் இலங்கைக்கு மற்றும் உலகத்துக்கு மறைக்கப்பட்ட ஏராளமான விவரங்கள் உள்ளடங்கியுள்ளன. அந்த வகையில் பட்டளந்த சித்திரவதை முகாம் நடவடிக்கைகளின் போது இலங்கையின் போலீஸ் மா அதிபராக பணியாற்றிய ஏர்னஸ்ட் பெரேரா ஆணைக்குழுவில் முன்னளித்த சாட்சியங்கள் இங்கு தொகுக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் திகதி அன்று சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சி காணாமல் போன போது ஏர்னஸ்ட் பெரேராவே போலீஸ் மா அதிபராக செயற்பட்டார். இந்த நிலையில் காணாமல் போன சட்டத்தரணி தங்காலை போலீஸ் கண்காணிப்பில் இருப்பதாக தங்காலை போலீஸ் அதிகாரி கரவிடிக்கே தர்மதாச தம்மிடம் கூறியதாக ஏர்னஸ்ட் பெரேரா ஆணைக்குழுவிடம் குறிப்பிட்டுள்ளார். ஏர்னஸ்ட் பெரேராவின் சாட்சியத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி அன்று நண்பகலில் அப்போதைய அமைச்சர் ரணில் விக்ரமசிங்கே அவருக்கு தொலைபேசியில் உரையாடியுள்ளார். அன்றைய தினம் நண்பகலில் சந்தேக நபரை களனியில் உள்ள சிறப்பு நடவடிக்கை பிரிவுக்கு அழைத்து வருமாறு ரணில் விக்ரமசிங்கே தமக்கு அறிவுறுத்தியதாக ஏர்னஸ்ட் பெரேரா குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கே தம்மை தொலைபேசியில் அழைத்து சந்தேக நபரை களனி பிரிவில் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் இது குறித்து ரணில் விக்ரமசிங்கே பாதுகாப்பு செயலாளருக்கு அறிவிப்பார் என்று தாம் கருதியதாகவும் ஏர்னஸ்ட் பெரேரா மேலும் குறிப்பிட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி என்ற பெண் தலைமறைவாகி அனுராதபுரம் நகரில் உள்ள ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்ததாக கிடைத்த தகவலை அடுத்து அனுராதபுரம் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு நடாத்திய தேடலில் அவரைப் போலவே தோற்றமளிக்கும் பெண் மற்றும் srilanka ராணுவ மேஜர் என இருவர் நேற்று சுமார் மூன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ்குஸ் மற்றும் கேரளா கஞ்சா மற்றும் இரண்டு சொகுசு கார்களுடன் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் குருநாகல் உளவல வீதியைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய முன்னாள் ராணுவ மேஜர் மற்றும் முப்பத்தி மூன்று வயதுடைய பெண் ஆகியோர் ஆவார். அனுராதபுரம் வாலிசிங்க ஹரிச்சந்திர மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரபலமான ஹோட்டலில் இசாரா செவ்வந்தி என்ற பெண் தங்கியிருப்பதாக கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் அனுராதபுரம் பிரிவு குற்ற புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் நுவான் விக்ரமசிங்க உள்ளிட்ட அதிகாரி குழு இந்த சோதனையை மேற்கொண்டுள்ளது. இந்த சோதனையில் உதவுவதற்காக மோப்பநாய் பிரிவும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் முன்னாள் மேஜரும் சட்டவிரோத உறவை பேணி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் சந்தேகத்திற்குரிய முன்னாள் மேஜர் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அனுராதபுரத்தில் பலமுறை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் நண்பருடன் மீன்பிடிக்க சென்றவர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அம்பாறை மாவட்டம் இராக்காமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்டு நெய்னாக்காடு சாவார் பகுதியில் நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடந்த திங்கட்கிழமை மாலை காணாமல் போன குறித்த மீனவர் நண்பருடன் மீன்பிடிக்க சென்ற நிலையில் காணாமல் போயுள்ளார். இந்த நிலையில் தனது கணவரை காணவில்லை என மனைவி செவ்வாய்க்கிழமை இராக்காமம் போலீசில் முறைப்பாடு செய்திருந்தார். குறித்த முறைப்பாட்டிற்கு அமைய செவ்வாய்க்கிழமை குறித்த காணாமல் போன மீனவரின் நண்பரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதனைத் தொடர்ந்து நேற்று செவ்வாய்க்கிழமை போலீசார் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது காணாமல் போன மீனவரின் சடலம் நண்பகல் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் சடலமாக மீட்கப்பட்டவர் கல்முனை பாண்டியிருப்பு செல்லப்பா வீதி பாண்டியிருப்பு ஒன்று ஏ பகுதியைச் சேர்ந்து நாற்பத்தெட்டு வயதுடைய செல்வராசா வெற்றிவேல் என உறவினர்கள் அடையாளம் காட்டியுள்ளனர். கொலன்னாவில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி டீசல் மற்றும் பெட்ரோல் ஏற்றிச் சென்ற போக்குவரத்து பவுசர் ஒன்று நேற்று மாலை நான்கு மணியளவில் மனம்பட்டி ஆட்சி போக்குவ பகுதியில் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் பெருமளவான எரிபொருள் வயலில் சிந்தியதாக மனம்பட்டிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் ஓட்டுநர் மற்றும் சக ஓட்டுநருக்கு லேசான காயம் ஏற்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த எரிபொருள் பவுசரில் ஆறாயிரத்தி அறுநூறு லிட்டர் பெட்ரோல் மற்றும் ஆறாயிரத்தி அறுநூறு லிட்டர் டீசல் காணப்பட்டதாகவும் அதில் அதிக அளவு நெல் வயலில் உள்ள தண்ணீரில் கலந்துள்ளதாகவும் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் மனம்பட்டிய காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்தும் பெய்து வரும் மழையால் இந்த எரிபொருள் பவுசர் நெடுஞ்சாலையில் நழுவி நெல் வயலில் கவிழ்ந்துள்ளது. எரிபொருள் பவுசரில் இருந்து சிந்திய டீசல் மற்றும் பெட்ரோலை பிளாஸ்டிக் போத்தல்களில் நிரப்ப உள்ளூர்வாசிகள் முயன்ற போதிலும் மனம்பிட்டிய காவல்துறையினர் அவர்களை தடுத்துள்ளனர். காலியில் உள்ள ஒரு பாடசாலையில் ஆசிரியர் ஒருவரால் தாக்கப்பட்டதில் காதில் பலத்த காயமடைந்த மாணவர் ஒருவர் நேற்று மாலை கராப்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அந்த பள்ளியில் ஏழாம் வகுப்பில் படிக்கும் பதினோரு வயது மாணவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த மாணவரின் தந்தை உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இன்று தனது சுகாதார புத்தகத்தை கொண்டு வராததற்காக மாணவர் தாக்கப்பட்டதாகவும் மாணவரின் காது கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.